ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to ViNai Marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஏற்காடு மற்றும் salem போகிற வீடியோ கண்டினியூஸாக வந்து உங்களை ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா salem ஏற்காடுங்க. salem ஏற்காடுலேருந்து மஞ்சக்குட்டை போகிற வழியில் அசம்பூர். அசம்பூர்னாவே யாருமே தெரியாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்காடுலேயே தண்ணி பிரச்சனை இல்லாத ஒரே ஏரியானா அது அசம்பூர் தாங்க. அங்கே தான் ஃபுல்லாக மோஸ்ட்லி எல்லாமே க்ரீனிஸாக இருக்கும். இப்போ நிறைய ஹைஃபைவான ரெசார்ட் எல்லாமே அசம்பூரில் வந்துருச்சு. அசம்பூர் கரெக்டாக லேக்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அங்கே தான் நம்ம ஒரு சின்ன எஸ்டேட். எஸ்டேட்னோடனே எல்லோரும் ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர்னு அப்படி இல்லைங்க. ஒரு சின்ன எஸ்டேட், அது இருபத்தஞ்சி சென்ட்டில் இருக்கிறது. எஸ்டேட்டில் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி சைட்டை நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும், எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஃபுல்லாகவே சில்வர் ஒர்க் மரம் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மரம் சில்வர் ஒர்க் மரம் இருக்கும். அந்த இருபத்தஞ்சி சென்ட்டு சுற்றிலும் அவர் பேஸ் போட்டிருக்காரு. அந்த பேஸ் மேலே வேணும்னா நம்ம ஃபென்சிங் போட்டுக்கலாங்க. சுற்றிலும் ஃபென்சிங். கரெக்டாக இருபத்தஞ்சி சென்ட்டு தார் ரோடு இருக்குங்க. நம்ம நிறைய எஸ்டேட்டுக்கு ரோடு இல்லாமல் இருக்கும். இதுக்கு பஞ்சாயத்து தார் ரோடு இருக்குது. பதினெட்டு அடி ரோடுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பதினெட்டு ரோட்டில் நேராக அசம்பூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா தெரியும். இதுதான் அதனுடைய பேஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி ஃபுல்லாக காஃபி எஸ்டேட்டாக இருந்துச்சு. பட் அவர் மெயின்டைன் பண்ண முடியலனாலும் காஃபி மட்டும் எடுத்துகிட்டு ஃபுல்லாக எல்லாமே சில்வர் மட்டும் வச்சுருக்காருங்க. நமக்கு ஒரு ஏற்காடில் ஒரு இடம் வேணும், பட் கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் ஒரு சின்ன எஸ்டேட் மாதிரி வேணும்னா உங்களுக்கு பக்காவான இடங்க இது. ஏன்னா ரேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா தான் per square feet சொல்லியிருக்காரு. அதுவும் ஸ்லைட்லி நெகோஷியபிள் தாங்க. உங்களுக்கு நம்ம ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. நம்ம இமீடியட் ரிஜிஸ்ட்ரேஷனாக பார்த்து பண்ணிக்கலாம். பக்கா லீகலாக இருக்குங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பக்கா லீகலாக இருக்குது. இது அசம்பூர் மெயின்லேயே இருக்குது. வேணும்னா கூட நம்ம ஒரு ரெசார்ட் கட்டுறதுக்கு உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இது அதோடைய மேப். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீன் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.